ஏன்னா நிறைய நேரங்களில் மக்கள் என்கிட்ட கேட்குற ஒரே ஒரு கேள்வி இதுதான். நான் எவ்வளவோ தடவை பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்டுட்டேன், ஆனால் அது எனக்கு எதுவுமே செய்யலையே, நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னு. நீங்கள் எப்படி கேட்டீங்க அப்படின்னு அவங்கக்கிட்ட கேட்கும்போது, எனக்கு முடியலை, நான் என்ன செய்ய போகிறேன்னு தெரியல, எப்படியாவது ஏதாவது ஒன்று பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இயலாமையை உணர்ந்து உணர்ந்து கேட்குறாங்க. பிரபஞ்சத்தோட மொழிங்கிறதே உணர்வு தான். நீங்கள் என்ன உணர்வை கேட்குறீங்கிறது தான் முக்கியம். நாம் எப்போவுமே நிறைய நேரங்களில் என்ன வேணுங்கிறத விட எது வலிக்குது, எது வேணாமோ அதை தான் உணர்ந்து உணர்ந்து கேட்போம். இங்கே அதுதான் சிக்கல். அப்போ நம்ம இதெல்லாம் நம்ம பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்கக்கூடாதா அப்படின்னு கேட்டால் கேட்கலாம். ஆனால் முதல்ல புலம்பி தீர்க்கணும்னு நினைக்கிறதெல்லாம் புலம்பி தீர்த்துடுங்க, மனசு விட்டு பேசிடுங்க. அதுக்கப்புறம் உண்மையிலேயே பிரபஞ்சத்துக்கிட்ட இந்த விஷயத்தை நம்ம ஒப்படைக்கிறோம், இதுக்கப்புறம் நம்ம இந்த விஷயத்தை பற்றி யோசிக்கக்கூடாது அப்படின்னு முழு மனசோட ஒரு தெளிவான முடிவுக்கு வந்ததுக்கப்புறம் நீங்கள் பிரபஞ்சத்துக்கிட்ட அந்த ஒரு பூரணமான நம்பிக்கையோட, இந்த உள்ளுக்குள்ளே இருக்கிற பயம், அந்த சந்தேகம் இதெல்லாம் சட்டை பண்ணாமல் இருக்கலாம், இதெல்லாம் கொஞ்சம் கண்டுக்காம எனக்கு இது வேணும், இதை நீ பண்ணி கொடு அப்படின்னு இயலாமையை உணர்ந்து கேட்கறத விட்டுட்டு நல்ல உரிமையோட கேளுங்க. நிச்சயமாக நீங்கள் வித்தியாசத்தை பார்ப்பீங்க. நிறைய விஷயங்கள் உங்களுக்காக நடக்கிறத உங்களால் உணர முடியும்.